இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள். இந்த மேச ராசிக்கு செய்யும் அற்புதம் என்ன? பொதுவாக ஒரு ராசி ஜெயிக்கணும்னா கால சூழ்நிலைகளும் நேரங்களும் கரெக்டாக வரணும். அது இந்த நேரத்தில் இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த மேச ராசிக்கு நடக்குதுங்கிறது தான் சிறப்பு. இந்த மேசராசி கடைசி சில மாதங்களாக இவ்வளோ நல்ல பலன்கள் சொல்லியிருக்க முடியுமானா வாய்ப்புகள் குறைவு. இப்போ நடக்க போகிற அற்புதம், முதல்ல உங்கள் ராசி அதிபதி வலிமை பெறும் காலகட்டம். சில காலம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடகத்தில் நீச்சம் பெற்றிருந்தார், அடுத்து கேதுவின் பிடிகள், அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் கன்னி செவ்வாய் கடலை மற்ற வைக்கும்பாங்க, அப்படி மாட்டிகிட்டு இருந்தார். எல்லாம் உங்கள் ராசிக்கு. இப்போ தான் ஏழாம் வீட்டில் வந்து சுப பார்வையாக உங்கள் ராசிக்கு சந்திரனை பார்க்குறார். அடுத்து சூரியன் வந்து சேரும் பொழுது என்ன ஆகும்னா பௌர்ணமி யோகங்க மாதிரி ஏற்படும். ஃபஸ்ட் புகழ் பெறும் காலகட்டம். இந்த நேரத்தில் குரு வேறு உச்சம் வரும். உங்கள் ராசிக்கு குரு உச்சம் பெறும் இந்த அக்டோபர் மாதத்துலேயே 18ல். அக்டோபர் பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்கள் ராசியில், சூரியன் நீச்சம்னு எடுக்கக்கூடாதுங்க, சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்குது. உங்கள் சந்திரன் ஆல்ரெடி இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு இதில் ஒன்றே ஒன்று மட்டும்தான், உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு வந்து 8, 10, 12 பார்க்குறார். இப்போ எட்டாம் இடம்னா இருந்த தொந்தரவுகள், தொல்லைகள், எதிரிகள் விலகக்கூடிய காலகட்டம். நல்ல காலம் பிறந்து விட்டன தைரியமாக சொல்லக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்தில் சுக்கிர பகவான் ஒன்றை தவிர அது மட்டும், அதுவும் பரிவர்த்தனை யோகம் இருக்குது, அனைத்துமே சூப்பராக இருக்குது. இதில் செய்கிற ஒரு முக்கிய முடிவுகள், எடுக்கிற டிசிஷன் வருகின்ற சில வருடத்துக்கு யோக பலனை கொடுத்து விடும் தைரியமாக சொல்லலாம். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள். இந்த மேச ராசிக்கு செய்யும் அற்புதம் என்ன? பொதுவாக ஒரு ராசி ஜெயிக்கணும்னா கால சூழ்நிலைகளும் நேரங்களும் கரெக்டாக வரணும். அது இந்த நேரத்தில் இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த மேச ராசிக்கு நடக்குதுங்கிறது தான் சிறப்பு. இந்த மேசராசி கடைசி சில மாதங்களாக இவ்வளோ நல்ல பலன்கள் சொல்லியிருக்க முடியுமானா வாய்ப்புகள் குறைவு. இப்போ நடக்க போகிற அற்புதத்தை பற்றி பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசி அதிபதி வலிமை பெறும் காலகட்டம். சில காலம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடகத்தில் நீச்சம் பெற்றிருந்தார், அடுத்து கேதுவின் பிடிகள், அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் கன்னி செவ்வாய் கடலை மற்ற வைக்கும்பாங்க, அப்படி மாட்டிகிட்டு இருந்தார். எல்லாம் உங்கள் ராசிக்கு. இப்போ தான் ஏழாம் வீட்டில் வந்து சுப பார்வையாக உங்கள் ராசிக்கு சந்திரனை பார்க்குறார். அடுத்து சூரியன் வந்து சேரும் பொழுது என்ன ஆகும்னா பௌர்ணமி யோகங்க மாதிரி ஏற்படும். ஃபஸ்ட் புகழ் பெறும் காலகட்டம். பப்ளிசிட்டி, புகழ், உங்களோட திறமை வெளிச்சத்துக்கு வரும் கால சூழ்நிலை வந்தாச்சு. இந்த மேசராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுங்க, கூட்டு வகையில் ஆதாயம் உண்டு. ஒரு வட்டம் ஒப்பீனியன் மட்டும் கேட்கணும் ஒருத்தர்கிட்ட, நான் பண்ணுறது ரைட்டான ஒரு ஒப்பீனியன் கேட்டுட்டு டிஸ்கஷன் பண்ணிட்டு பண்ண அனைத்தும் ஜெயிச்சிருது. நான் அப்படின்னு ஈகோ வந்த மேசம் விழுந்துருது. இப்போ சொல்லுங்கள், மேசராசிக்கு அவங்களுக்கு நல்லா இருக்கேன் இவங்க நல்லா இல்லைன்னா ஒரே ஒரு பாயிண்ட், ஈகோ இல்லாத மேசம் ஜெயிச்சிரும். இது மட்டும் தான். முதல்ல இப்போ உங்களுக்கு வேலை ரீதியாக வேலை என்ற இடத்தில் மிகப்பெரிய மாறுதல் நடக்கக்கூடிய அம்சம் இருக்குது. வேலையில் வளர்ச்சி, வேலையில் வெற்றி ஏற்படக்கூடியது. வேலையில் சம்பள உயர்வாக இருக்கலாம், ஒரு புது புது மாறுதல்கள் ஏற்படுகிற காலகட்டம். புதன் உச்சம் பெறும் காலகட்டத்தில் நிறைந்த கல்வி, புதுசு புதுசாக லேர்ன் பண்ணக்கூடியது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடியது. வேலையில் ஃபஸ்ட்டு வேலை இருக்குது, வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாபுக்கு ட்ரை வேணால் சூரியன் அரச கிரகங்கள் எல்லாமே பார்க்கும். சூரியன் மற்றும் செவ்வாயெல்லாம் இணைந்து இருக்க கூட புதாதித்யம் ஏற்படும். அப்போ வேலை சம்மந்த கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணலாம், இல்லை நிரந்தர வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். இந்த பேங்கிங் செக்டார், பொலிட்டிக்கல் ரிலேட்டடு, நகை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்டது, அப்புறம் மோட்டார் வாகன தொழில் உங்களுக்கு இன்னும் சிறப்பு. அப்போ நல்ல காலம் வந்தாச்சு, வேலையில் வளர்ச்சி பார்த்துக்கங்க. இப்போ இந்த நேரத்தில் குரு வேறு உச்சம் வரும். உங்கள் ராசிக்கு குரு உச்சம் பெறும் இந்த அக்டோபர் மாதத்துலேயே 18ல். அக்டோபர் பின்பகுதியில் பார்த்திங்கன்னா சூரியன் உங்கள் ராசியில், சூரியன் நீச்சம்னு எடுக்கக்கூடாதுங்க, சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்குது, உங்கள் சந்திரன் ஆல்ரெடி இருக்கு இல்லையா. ஃபஸ்ட்டு இதில் ஒன்றே ஒன்று மட்டும்தான், உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு வந்து 8, 10, 12 பார்க்குறார். இப்போ 8ஆம் இடம்னா இருந்த தொந்தரவுகள், தொல்லைகள், எதிரிகள் விலகக்கூடிய காலகட்டம். பூர்வீக ரீதியான சொத்துக்கள், இன்சூரன்ஸ், ஃபிக்ஸட் டெபாசிட் இதில் ஆதாயம் உண்டு. ஒரு சிலர் அடகு வைத்ததை மீட்கக்கூடிய காலகட்டம். ஒரு சில பொருளை, ஒரு பொருளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்போ கையிருப்பு பணம் உண்டு. அப்போ இது நல்ல விஷயம். குடும்ப ரீதியாக சுக்கிரன் பார்த்திங்கன்னா குடும்ப ரீதியான முக்கிய முக்கிய நிறைய விஷயங்களை கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கலாம். இந்த அக்டோபர் மாதம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க 2ஆம் அதிபதி 2 7க்குரியவர் கன்னி என்ற வீட்டில் சஞ்சாரம் செய்கிறதா இருக்குது. அப்போ குடும்பத்தில் ஒரு முக்கிய டிசிஷன் எடுக்கணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கணும். இல்லை ஒரு ஒப்பீனியன் யார்ட்டையா வாங்கிட்டு போகணும். இதுதான் பணம் கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் வேணால் கொடுத்துடலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேட்டாங்க பணம் கொடுக்கல் வாங்கல் 1க்கு 2 முறை வெரிஃபை பண்ணணும். இது 2 பாயிண்ட் கொஞ்சம் கவனம் தான். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பொருளை வாங்குறேன், ஃபர்னிச்சர் வாங்குறேன், அது வாங்கின திருப்பி ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி ஆகி போயிடும். நிறைய ஆன்லைனில் போட்டு ரிட்டர்ன் பண்ணுறதெல்லாம் இந்த ராசி தான். இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால் ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணுங்கள். குடும்பம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பொறுமை காத்தால் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். அதுதான் உடம்புல பாடியோட ஹீட் நிறையா வர மாதிரி, ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ஹீட்டாக இருக்குது அப்படின்னு தோணும். குளிர், ஊரே குளிர் அடித்தாலும் நமக்கு ஹீட்டாக இருக்கிற மாதிரி தோணும். அதுக்கு என்னென்னா அஜீரணம், அல்சர் அந்த மாதிரிலாம் வர வாய்ப்பு இருக்கிறது ஒரு சிலருக்கு உண்டு. ஏன்னா வெப்ப கிரகங்கள் சேரும்போது உடம்பை வெப்பப்படுத்தி விடும். அதான் சந்திரனை உடம்பை குறிக்கும். அதனால் பாடி ஹீட் வராமல் பார்த்துக்கங்க, இது ரொம்ப முக்கியம். ரைட். திருமணம் இருக்கா இல்லையா? திருமணம் உங்களுக்கு யாருங்க இல்லைன்னது? உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி, உங்கள் ராசி அதிபதி 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யுங்கள். திருமணம் நிறைய வரன்கள் அமைப்புகள் நல்லா உண்டு. இந்த குரு நல்ல பார்வையாக 8ஆம் இடத்தில் தலையை பார்வையை பார்த்துட்ருக்குது, அது ஒன்றும் தப்பு இல்லை. சுக்கிரன் 7ஆம் அதிபதி 6இல் இருக்கிறனால வரன் சம்மந்தப்பட்டது பார்க்கலாம், முடிவு பண்ணலாம், உறுதி கொடுப்பது மட்டும் அப்புறம் கொடுத்துக்கலாம். ஆக வரன் பொருத்தம் பார்ப்பது எல்லாமே சக்ஸஸாக இருக்கும். இதில் ஏதோ தோஷங்கள் பரிகாரங்கள் தான் இப்போ பண்ணலாம். திருமணம் சக்ஸஸ் ஆக இந்த ராசிக்கு கனகதாரா சோத்திரம்.
கனகதாரா சோத்திரம் நிச்சயமாக இருக்கும். இப்போ ஏன் திருமணத்துக்கு நடக்கும்னா, அங்கே புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் ஒன்று பெறும். இப்போ திருமணம் இருக்கா இல்லைன்னு நினச்சி திருமணம் நடந்துடும். திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி எல்லாம் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்குறாங்க. 10 பொருத்தம் இருக்குது, அதை தாண்டி கட்ட பொருத்தம், கிரக பொருத்தம், செவ்வாய் தோஷங்கள் ரீதியாக இருக்கா, கூட்டு தசை வருதா, குழந்தை பாக்கியம் இருக்கா, ஆயுள் இருக்கா, இந்த ராசிக்கு நல்ல நட்சத்திர பொருத்தங்களில் நட்சத்திர பொருத்தம் 10க்கு 10 போட்டால் ஒரு சதயத்துக்கு அவர் போட்டோம் பார்க்கும்போது அவர் கிருத்திகை நட்சத்திரம் நல்லா பொருத்தனர். நான் அப்பயே சொன்னது ஒத்து வராது அப்படின்னு. ஏன்னா தாராபலன் கான்செப்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப இடிக்கும். அப்போ எல்லாமே ஆங்கிளில் தான் பார்க்க வேண்டிய அம்சம் உண்டு. ரைட். அப்போ திருமண தேதி கரெக்டாக போட்டிருக்காங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல ராகு பகவான், ராகு குருவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கார். 11இல் இருக்கிற ராகு யோக ராகுவாக வேலை செய்கிறார். 5இல் கேது பஞ்சமஸ்தானத்தில். 11இல் இருக்கிற ராகு தான் இப்போ என்னென்னா அதற்கு எந்த தீய பார்வைகள் இல்லை. கூட சனி அதை நோக்கி 11ஆம் மதிப்பு 11ஆம் எட்டை நோக்கி விரயங்கள் எல்லாம் லாபங்களாக மாறும். வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்டது அனுகிரகம் உண்டு. புது புது மொழிகள், புது நபர்கள், வேற்று மொழி, வேற்று மதத்தினர் மூலம் ஆதாயங்கள் ஏற்படும் காலகட்டமாக இருக்குது. பயணங்கள் உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும். அப்போ இது ஒரு வளர்ச்சி உண்டு. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் கேட்டுட்டு வராங்க. பொதுவாகவே இந்த ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, அது ட்ரேடிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. ட்ரேடிங் நம்ம ரெஃபர் பண்ணுறதில்ல. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யோகங்கள் உண்டு. புது புது டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது பண்ணலாம். நகைகள் சம்மந்தப்பட்டு செட் ஆகும். ரைட். வீடு வாங்கலாமா வேண்டாமா? இந்த ராசிக்கு மைண்டு ஃபுல்லும் ப்ராப்பர்ட்டி, வீடு, இடம், வண்டி, இது மாதிரி ஏதோ ஒன்று வாங்கணும்னு தோணிகிட்டே இருக்கும். பொதுவாக கோச்சார ரீதியாக அனுகிரகம் உண்டு. பட் ஜாதகமும் ஒத்து வரணும். ஜாதகங்கள் ஒத்து வந்தால் சிறப்பாக இருக்கும். இதில் என்னென்னா, ஒன்றை கொடுத்துட்டு வாங்கலாமா, இல்லை அப்படியே வாங்கலாமா, இல்லை லோன் போட்டு வாங்கலாமா, என் பேரில் வாங்கலாமா, எங்கள் ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர், இப்போ ஒரு பெண் கேட்டதாங்க, இங்கே பெண், அவர் ரெண்டு பேருமே பெண் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அவங்க பேரில் லோன் போட்டு அவங்க பேரில் கணவரும் டையை போட்டு வாங்குற மாதிரி. ஏன்னா அவங்க கணவர் ப்ராப்பர்ட்டி யோகம் இருக்குது. இதே பெண் ஒரு சிலர்லாம் பெண் பேரில் வாங்குவாங்க. அப்போ ப்ராப்பர்ட்டி யார் பேரில் வாங்குகிறோம், எப்போ யோகம் இருக்குது, இதெல்லாம் பார்க்கலாம். என்ன தசை, என்ன வாசல் வச்சு பார்க்கலாம், இத்தனை டீட்டெயில் பார்க்கலாம். சரி, ரைட். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட சொன்னோம், நிச்சயமாக வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. ப்ராசஸ் பண்ணுங்கள். குழந்தைகள், குறிப்பாக உங்களோட இந்த ராசிக்கு குழந்தைகள் மேலே தாங்க ரொம்ப குழந்தைங்க எப்பவுமே குழந்தைகளை பற்றியே திங்கிங் இருக்கும். குழந்தை படிக்கணுங்க, நல்லா பண்ணணுங்க, கோவப்படுறான், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட எண்ணம் இந்த ராசிக்கு. ஒரு சிலர் ட்ரீட்மெண்ட் எடுக்க கேட்பாங்க. இது சரியான காலகட்டமாக இருக்குது. மேசராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கும்போது நிறைய பேர் இந்த ட்ரீட்மெண்ட் மூலம் குழந்தை பிறக்குமான்னு கேட்கறதுக்கு நிறைய பேர்த்துக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணக்கூடிய காலகட்டம் உண்டு. அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். ஒரு சிலர் சொல்லுவோம், எந்த மாதத்தில் பண்ணலாம், அதையும் பார்க்கலாம். அதில் என்ன மருத்துவமனை, இப்போ நிறைய பேர் எந்த 2-3 டாக்டரும் எங்களுக்கு திருப்தியாக இருக்குது, எந்த பெயர் உள்ள பொதுவாகவே எக்ஸ்பர்டீஸ் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் செட் ஆகணும் இல்லையா, அதையும் பாருங்கள். இப்போ ஜாதக ரீதியாக குழந்தைக்கு கோச்சார ரீதியாக பரிகாரம்னா பஞ்சமுக விநாயகர், 5 முகம் கொண்ட பஞ்சமுக விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை பண்ணலாம். இல்லை உச்சி பிள்ளையார், இல்லைன்னா அது ஒரு சில ஊரில் தான் உச்சி பிள்ளையாராக இருக்கலாம். இல்லை சிலை பெருசாக இருக்கணுங்க, சிலை பெருசாக இருக்கணும், அந்த விநாயகராக இருக்கணும். இல்லை விநாயகர் தான், இல்லை ராஜகணம், இந்த அம்சம் உள்ள விநாயகர் கோயில் வழிபாடு செய்துவிட்டு பண்ணும்பொழுது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. ஹெல்த், இப்போ உங்கள் ஹெல்த்துக்கு நல்லா இருக்கிற நேரம். அந்த ஹீட்டு, அந்த அஜீரணம் ஒரு பாயிண்ட் தான் சொன்னேன், அதை தவிர மற்ற எல்லாம் நல்லா இருக்குது. எந்த இதில் தான் மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. இதில் நிறைய பேருக்கு அரசியல், மருத்துவர் அந்த ஃபீல்டே நல்லா இருக்குது. மருத்துவத்துறை ஆசைப்பட்டவங்களுக்கு அதுலேயும் நிறைய பேருக்கு கிடச்சிருக்கு. ஒரு சிலருக்கு மட்டும் தவற விட்டுருக்கு. பட் ஆக மொத்தம் நல்ல காலம் பிறந்திருக்குது. ஹெல்த்தை பற்றி தைரியமாக இருங்க, பயப்படக்கூடிய காலகட்டம் எதுவும் இல்லை. நல்ல காலம் பிறந்து விட்டன தைரியமாக சொல்லக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்தில் சுக்கிர பகவான் ஒன்றை தவிர அது மட்டும், அதுவும் பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அனைத்துமே சூப்பராக இருக்குது. இதில் செய்கிற ஒரு முக்கிய முடிவுகள், எடுக்கிற டிசிஷன் வருகின்ற சில வருடத்துக்கு யோக பலனை கொடுத்து விடும் தைரியமாக சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.